நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TamilTechToday வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் இ-சேவை மையங்கள் அனைத்தும் முடக்கம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10th +2 result வந்து ரிலீஸ் ஆச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அங்கே ஃபில்அப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், முதல்நிலை பட்டதாரி சான்றிதழ், ஸோ இந்த மாதிரி சான்றிதழ்லாம் வந்து அந்த அப்ளிகேஷனோட வந்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ இதனால் வந்து அட் அ டைமில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த இ-சேவை மையங்களை வந்து காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அட் அ டைமில் வந்து நிறைய பேர் வந்ததுனால வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. அப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண நினைச்சாலும் வந்து அந்த சர்வர் வந்து ரொம்ப ஸ்லோவாகிடுது. ஸோ இதனால் வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அது வாங்க முடியாததுனால வந்து தமிழகம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த எப்படி வந்து இதை சால்வ் பண்ணுறது அப்படின்னு அவங்கள காண்டாக்ட் பண்ணி, அதாவது வந்து இ-சேவை மைய அதிகாரிகளை வந்து தொடர்பு கொண்டு கேட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் எல்லாருமே வந்து தாலுகா ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க வந்து இ-சேவை மையங்களை மட்டும்தான் வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் மட்டும்தான் வந்து கூட்டம் இருக்குது. ஆனால் வந்து இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறவங்க இவங்க மட்டும் இல்லை, உங்கள் ஏரியாவில் இருக்க நிறைய பேர் வந்து இதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. யார் யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கூட்டுறவு சார்பில் பார்த்தீங்கன்னா வந்து 4000 மையங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புதுவாழ்வு திட்டத்தின் மூலம் 4000 மையங்கள் இருக்குது. கிராம தொழில் முனைவோர் திட்டத்தின் மூலம் 1400 மையங்கள் இருக்குது. அரசு கேபிள் டிவி மூலமாக இயங்குகிற இந்த பொது சேவை மையம் மூலமாக மட்டும்தான் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 850. ஸோ மொத்தமாக சேர்த்து தான் வந்து 10,000 இ-சேவை மையங்கள் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து எல்லாருமே வந்து இந்த அரசு பொது இ-சேவை மையம், அதாவது தாலுகா ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க மையங்களை மட்டும் காண்டாக்ட் பண்ணுறதுனால தான் இந்த கூட்டம். ஸோ நீங்கள் மற்ற இடத்துல இருக்கிற மையங்களுக்கு தொடர்பு கொண்டு ஈஸியாகவே வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியல அப்படின்றதுனால தான் வந்து எல்லாருமே வந்து தாலுகா ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுறீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்ச மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பயனுள்ள வீடியோ மூலமாக வந்து எல்லாருமே வந்து பயனடையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.